ஏதுடா நம்ம ஜாதி கெட்டவங்க சொல்லி ஒரு சில நாள்லாம் வந்து நான் பள்ளிக்கே போகாம இருந்திருக்கேன். ஆனால் வந்து நம்ம குறவர் இனத்துக்குன்னு வந்து யாரும் வந்து ஒன்றும் செய்ய போகிறதில்ல. காடும் காடு சார்ந்து வரணும். நாங்கள் எங்களே வந்து யாருன்னு கேட்குறவங்களுக்கு நான் ஆகி ஒரு அந்நியமாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வழியில் ஒரு ஃப்ரெண்டு ஒரு வீடு ஃபங்க்ஷனுக்கு போகிறதாவோ ஒரு சமமாக உட்காரதாவோ மற்ற பார்வைக்கு வந்து குறவனா அப்படி சமமாக உட்காரணுமா, சமமாக டீ சாப்பிடணுமா, உணவு அருந்தணுமா அப்படிங்கிற நோக்கத்தில் உள்நோக்கத்தில் பார்த்துக்க இதெல்லாம் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தீவன் சேனல்ல யாரை நேர்காணல் பார்க்க போறோம் அப்படின்னா, வனவேங்கல் கட்சியினுடைய நாமக்கல் மாவட்ட தலைவர் செல்லமுத்து அவர்களை தான் நம்ம நேர்காணல் பண்ண போறோம். வாங்க பார்ப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நாம் பல்வேறு சமூக இயக்கங்கள் இருந்தும் நீங்க வனவேங்கல் கட்சியின் அப்படின்னு சொல்லிட்டு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க. இதனுடைய பணிகள் எப்படின்னா?
பணிகள் மேலும் மேலுங்க நம்ம சமுதாயம் பின்தங்கி இருக்கு. நம்ம சமுதாயம் முன்னுக்கு வரணும், ஒரு அரசியல் அதிகாரத்துக்கு போகணும், மக்கள் செல்வாக்கு வரணும். நம்ம மேலும் மேலும் நம்ம ஒடுக்கப்பட்ட சமுதாயம்லாம் வெளியே வந்து பல கட்டமைப்பெல்லாம் அமைக்கணும்னாக்கா நம்ம சமுதாயம் மேலும் ஓங்கி வெளியே வரணும்னாக்கா நம்ம அரசியலமைப்பு அதிகாரத்துக்கு போகணும். துல்லியமாக பார்க்க போனாக்கா இப்போ அரசியல் அதிகாரத்துக்கு பூராமே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம குறவர் இனத்துக்குன்னு வந்து யாரும் வந்து ஒன்றும் செய்ய போகிறதில்ல. பழங்குடி மக்களுக்குன்னு வந்து ஒரு இட ஒதுக்கீடு ஒதுக்குறாங்க. ஆனால் அந்த பழங்குடி மக்களை வந்து அந்த வேலை செய்ய விடுறதில்ல. அந்த பின்னால் இருக்கிறவங்க வந்து வந்து ரொம்ப வலிமையாக இருக்கிறவங்க வந்து அவங்க தான் அவங்க பின்னுக்கு பின்னாக தள்ளிட்டு போகிறாங்க. அதனால அவங்க சொல்கிறபடி தான் அவங்க கேட்குற மாதிரி செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. பழங்குடி சமுதாயத்தில் எத்தனை கட்சியில் எத்தனை அதிகாரத்தில் வந்தாலும் வந்து அவங்களா வந்து செயல்பாடு வந்து செயல் சாத்தியப்பாட்டில் விடமாட்டுக்கிறாங்க.
வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு
மற்ற ஆதிக்க சமூகத்தில் இருக்கவங்க வந்து மாற்று சமுதாயத்தில் இருக்கவங்க தான் அவங்கள வந்து மின்னுக்கு பொண்ணுங்க தலைவர் அவங்க சொல்கிறபடி வழி நடத்திட்டு வராங்க.
மாற்று சமுதாயத்தினர்.
இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்துங்க சுமார் இப்போ வந்து கிட்டத்தட்ட இப்போ 40-45 வருஷம் ஆகுதுங்க எனக்கு. இருந்தாலும் வந்து இப்போ காலகட்டத்தில் நம்ம கொரோனாவே இழிவாக பார்க்கறது. ஒரு நான் படிக்கிற காலகட்டத்திலே வந்துங்க கொரோனான்னு சொல்றதுக்கே கூச்சப்பட்டு ஏதுடா நம்ம ஜாதி கெட்டவங்க சொல்லி ஒரு சில நாள்லாம் வந்து நான் பள்ளிக்கே போகாமல் இருந்திருக்கேன். இப்போ ஏன் வந்து நம்ம வெளியே வரணும்? நம்மளுடைய அதிகாரம் இல்லை, நம்ம மக்கள் செல்வாக்கு இல்லை, ஒடுக்கப்பட்டிருக்கோம், பாதிக்கப்பட்டிருக்கோம். இத்தனையும் காரணம் என்ன அப்படின்னாக்கா நம்மளுடைய மறைக்கப்பட்டிருக்கு. நம்ம வரலாறுலாம் அதிகமாக இருக்குது. நம்ம முருகனை பொண்ணு கொடுத்துருக்கோம், சிவனை கண்ணு கொடுத்துருக்குறோம். சில வரலாறுலாம் நிறைய இருக்கு. ஆனால் அத்தனையும் மறைக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இவங்க வரலாற்று இல்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ குருவிக்காரனா நரிக்காரனா வேற சமுதாயம், அவங்கள வந்து இவங்க தான் நரிக்குறவர் குருவிக்குறவர் அப்படின்னு வந்து குறவரை வந்து இணைச்சிடுறாங்க. எங்களுக்கும் அவங்களுக்கும் வேறுபாடு இல்லாத மாதிரி பண்றாங்க. ஆனால் குறவனா யாரு, நரிக்காரனா யாரு, குருவிக்காரனா யாருன்னு அப்படின்னு முழுக்க முழுக்க அது வெளியே தெரியல. குறவனா யாருன்னு தெரியாம சம மூத்த குடி, குறிஞ்சி நிலத்துல ஐயோக நிலத்துல பிறந்தவங்க நாங்கள் மூத்த குடி, காடும் காடு சார்ந்து வரணும் நாங்கள். எங்களே வந்து யாருன்னு கேட்குறவங்களுக்கு நாங்கள் ஆகிப்போச்சு. அப்படிங்கிற காலகட்டத்தில் நாங்கள் அடையாளப்படுத்துறவங்களுக்கு ஆகிப்போச்சு. நாங்களாவே எங்களை அடையாளப்படுத்திக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இருக்கு. அப்படிங்கும்போது எங்கள் கட்சி சார்ந்து எங்கள் மாநில தலைவர் போம இரண்ய அவர்கள் 15 ஆண்டு காலமாக எங்களுக்காகவும் பழங்குடி சமுதாயம் அனைத்து சமுதாயத்துக்காகவும் பாடுபட்டு இருக்காரு. மாற்று அமைப்புன்னு பார்க்கறதுல, சொந்த அமைப்புன்னு பார்க்கறதுல எல்லா அமைப்புக்கும் பாதிக்கப்பட்ட மக்கள் எங்கெங்க இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அப்படிங்கிற காலகட்டத்தில் எங்க சமுதாயம் நாமக்கல் மாவட்டத்தில் பின்தங்கி இருக்கு. இப்போ சில இடத்துல வந்து எஸ்சின்னு கொடுத்துருக்காங்க, சில இடத்துல எம்பிசி கொடுத்துருக்காங்க, சில இடத்துல ஓசின்னு கொடுத்துருக்காங்க, டிஎன்சின்னு கொடுத்துருக்காங்க. 5 வகையா ஒரு இனத்தை வந்து 5 வகையா பிரிச்சு கொடுத்துருக்காங்க.
இது எப்படி சார் கவர்மெண்ட் இது எப்படி சார் கொடுத்தா 5 வகையாக எப்படி சார்?
அது மாவட்ட வாரியாக மாவட்ட தாலுகா ஆபீஸ்ல இருந்து மாவட்ட ஆட்சியர் இருந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீ இந்த கேஸ்ல தான் வருவ, அவங்களா ஒரு முடிவு செஞ்சிடறாங்க.
சார் அதை வந்து நம்ம கவர்மெண்ட் கிட்ட நீங்க வந்து ஒரு கோரிக்கை முன்வைக்கலீங்களா?
அது கோரிக்கை வச்சா என்ன பண்றாங்கன்னா, மக்கள் இத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த குறவர மக்களும் இணைஞ்சு நாங்க எஸ்டி பட்டியல தான் வரணும், நாங்க காடும் காடு சார்ந்து வளர்ந்தவங்க, நாங்க குறவர் இன மக்கள் தான், நாங்கள் எஸ்டி பட்டியல தான் வரோம்னு சொல்லி உறுதுணையாக மக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருந்து ஒரு அமைப்பா திரண்டால் மட்டும்தான் சாத்தியப்படும்.
சார் இப்ப இதை தொடர்ந்து உங்களுக்கு இப்போ வயசு வந்து ஒரு 45 ஆகுதுன்னு சொல்றீங்க. அந்த சிறு வயதிலிருந்து இப்ப வரைக்குமே என்னென்ன கொடுமைகளை சார் நீங்க பாத்திருக்கீங்க? ஒரு சமூக ரீதியாவோ எப்படி பாக்குறீங்க நீங்க?
சிறு வயதிலேயே பாதிக்கப்பட்டது வந்து சமூகத்துல பாதிக்கப்பட்டது அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. சமமா ஒரு இடத்துல உட்கார்றது கூட அச்சப்படுற சூழ்நிலை எல்லாம் இருந்திருக்கு. ஒரு அந்நியமா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வழியில ஒரு ஃப்ரெண்டு ஒரு வீடு ஃபங்க்ஷனுக்கு போறதாவோ ஒரு சமமா உட்கார்றதாவோ மற்ற பார்வைக்கு வந்து குறவனா அப்படி சமமா உட்காரணுமா, சமமா டீ சாப்பிடணுமா, உணவு அருந்தணுமா அப்படிங்கிற நோக்கத்துல உள்நோக்கத்துல பார்த்துக்க இதெல்லாம் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கு.
ஒரு அலட்சியத்தோடு.
அதிகம் அலட்சியத்தோட பார்த்துருக்காங்க. மாற்று சமுதாயத்துல வந்து நம்மளோட வந்து ஒரு இணக்கமா உட்காந்து சாப்பிட்றது, ஒரு டீ அருந்து வைக்கிறது, ஒரு சமமா சேர்ல உட்கார வைக்கிறது, நிறைய வேறுபாடுகள்லாம் பார்த்துருக்கேன். அதை வந்து மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறேன்.
கண்டிப்பா சார்.
பார்த்துருக்கேன்.
இப்போ அதை தொடர்ந்து இப்ப அதனுடைய மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கட்சி செயல்படுதுங்களா?
முக்கிய காரணமே நம்ம பழங்குடி மக்கள் வெளியே வரணும், நம்ம ஒடுக்கப்பட்ட சமூகம் வெளியே வரணும், நம்ம வாழ்வுரிமை மீட்டெடுக்கணும், நம்மளுடைய சமூகம் வந்து நம்ம பின்தங்கி இருக்கு, கல்வியில பின்தங்கி இருக்கு, அரசியல் அதிகாரம் இல்லை, நிறைய மக்களுக்கு வீடு வாசல் இல்லை. வீடு வாசல் இருந்து அவங்களுக்கு வந்து நிலையான வேலை வாய்ப்புகள் இல்லை. நிறைய ஒடுக்கப்பட்டிருக்காங்க.
சார், இதெல்லாம் வந்து அரசிடம் வந்து மனு கொடுத்து முறையா வந்து நீங்க சொல்லிருக்கீங்களா?
அரசிடம் மனு கொடுத்தாலும் நாம் கொடுக்கறத வந்து நேரடியாக போய் கிடைச்சதுன்னு அவங்க பரிந்துரை செய்வாங்க. நாம் வந்து நம்மளை தாங்கி கூடி இருக்கக்கூடிய நம்ம அமைச்சர்களோ கலெக்டரோ அணுகும் போது வந்து நம்மளுக்கு நேரடியாக போய் சந்திக்கிற அளவுக்கு இல்லைங்கும் போது நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் எல்லாம் பறி போகுது. அதனால வந்து நேரடியாக சந்திக்கணும், நம்மள இனத்துக்காக நம்மள இனமும் முன்னுக்கு வரணும், நிறைய ஒரு இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் மக்களுக்கு. அப்படிங்கும்போது நாமளா வந்து நம்ம கட்சி தொடங்கி நம்ம மக்களுக்கு நம்ம வழிவகுத்து கொடுக்கணுங்கிற நோக்கத்தோடையும் செயல்பட்டு கொண்டு இருக்கோம்.
கண்டிப்பா சார். சார், இப்போ இன்றைய உங்களுடைய சமூகத்துல இன்றைய இளைஞர்கள் என்ன சார் சொல்ல வரீங்க?
இன்றைய இளைஞர்களை வந்து நம்ம சமூகத்தை வந்து ஒடுக்கப்பட்டவங்கள்ட்ட வந்து நாம் ஒடுங்கி போகாமல் மற்ற சமூகமும் சமமாக நாமும் நடந்து கொள்ளணும்னு நம்ம கல்வியிலும் சரி பொருளாதார சரி உயர்த்தணுங்கிற எண்ணத்திலையும் நோக்கத்திலையும் நம்ம வளரணும்னு சொல்லி சில பேர்த்துட்டு நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டு வந்துருக்குங்க. சமூகம் மற்ற சமூகம் நம்மளை என்ன மாதிரி இந்த நோக்கத்துல பார்த்தாலும் நாம் அவங்களுக்கு ஈடு அல்ல, அவங்கள விட நாமளும் சரிசமம் தான் என்ற நோக்கத்துல நாம போகணும். அவங்களுக்கு நம்ம வந்து விடுபட்டவங்க இல்லை, நம்மளுக்கு அவங்க வந்து அவங்க நினைக்கிறத நம்ம அதுக்கு மாதிரி போகக்கூடாது. நாமளும் வந்து முன்னுக்கு வரணும், நம்ம நல்லா வசதியாக போகணும், படிப்புலையும் நல்ல அரசாங்க வேலை உத்தியோகத்தில் நம்ம போகணும். மற்றபடி எந்த ஒரு ஈடுபாடும் படக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் இருக்கணும்.
சார், இப்போ கல்வியிலையும் பிளஸ் வந்து நம்ம தொகுப்பு வீடுகள் எல்லாம் இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா அரசு வந்து தரப்புல வந்து எல்லாமே பண்ணி கொடுத்தா இருக்காங்க.
தார்கோ லோன் பண்றாங்க, அரசியல் அமைப்பா எல்லா வேலையும் நடக்குது. நம்ம சமூகத்துக்காக இப்படிலாம் இருக்குதுங்கிறது நம்ம மக்களுக்கு சில பேர் தெரியாம இருக்கு. சில பேர் தெரியாதுன்னா நம்ம சமூகத்துல நம்ம இப்ப தலைவர் இருக்காரு, தலைவருக்கு தெரிஞ்சதை வந்து நம்ம சொன்னா ஏற்றக்கூடிய சக்தி இருக்குது, போய் செஞ்சுக்கலாம்னு சொல்லி சில பேர் செஞ்சுக்கிறாங்க. அதையும் வந்து நம்ம பொருட்படுத்தாம அது மேலோட்டமா போறவங்க இருக்காங்க. அதை வந்து தெரியாம இருக்காங்க சில பேர். அவங்களுக்கு எடுத்து சொல்ல ஆள் இல்லை. அப்படின்னா ஆட்சி அதிகாரத்துல இல்லை, அரசியல் அதிகாரத்துல இல்லை, நம்ம கவர்மெண்ட் ஜாப்ல யாரும் இல்லை. அப்படிங்கும்போது நம்ம சமுதாயத்துக்கு என்ன வேணும், உதவிகரங்கள் என்ன வேணுமோ அதை வாங்கக்கூடிய சக்தி நம்ம கிட்ட இல்லை, ஆள் இல்லை, முன்கூட்டியே ஆள் இல்லை.
சார், இப்போ மாற்று சாதியினர் உங்க சமுதாயத்தை எப்படி பார்த்தாலும் நீங்க எப்படி உங்க சமூகத்தை பாக்குறீங்க?
ம் ம் சமமாக தான் பார்க்குறோம்.
அனைவரும் சமமா?
மாற்று சமுதாயத்தையும் நம்ம வந்து கீழ்த்தரவா பார்க்கறது இல்லை, நம்மளுக்கு கீழ் இருக்கணும் வந்து நம்ம கீழ்த்தரவா பார்க்கறது இல்லை, சமமாக தான் பார்க்குறோம். எல்லா சமுதாயமும் ஒன்று தான் நம்மளை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பா. இப்ப வனவேங்கல் கட்சிகள் அனைத்து சமூகத்தினருக்குமே இணையானதா இல்ல உங்களுடைய சமூகத்துக்கு மட்டும்?
அனைத்து சமுதாயத்துக்குமே, நம்ம சமுதாயத்துக்கு நம்ம குறிப்பிட்டல, நம்ம கட்சியாக பொறுத்து அனைத்து சமுதாயத்துக்குமே உடன்பாடு தான்.
கண்டிப்பா
ஒரு கட்சியில் மட்டும் ஒரு சமுதாயத்துக்கு மட்டும்தான் கட்சின்னு இல்லை, அனைத்து சமுதாயத்துக்குமே உரிமை உண்டு.
கண்டிப்பா சார். சரி, இப்போ உங்களுடைய மாவட்டத்துல நிர்வாகிகள் எல்லாமே நீங்க போட்டுட்டீங்களா எப்படி?
நிர்வாகிகள் 6 தொகுதியில அமைச்சிருக்கிறோம்.
இன்னும் 2-3 நிர்வாகிகளும் போட்ட வேண்டியதெல்லாம் இருக்கு. அமைச்சர் கூடிய சீக்கிரம் கட்சி விரிவுபடுத்திடும்.
கண்டிப்பா சார். இப்ப உங்களுடைய சமூகத்திலேயே உங்களுடைய பணிகள் எப்படி பாக்குறாங்க?
சமூகத்திலே வந்து முக்கிய நோக்கம் என்ன, வரவேற்கிறாங்க.
வரவேற்கிறாங்களா? நீங்க செய்யற
ரெண்டாவது பட்சம் வந்து சில பேர் வந்து ஜாதி சொல்லி வெளியே வர்றதுக்கு கூச்சப்பட்டு வெக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் எடுத்து உரைச்சி கூடிய சீக்கிரம் வெளியே வந்துருவாங்க. வடவேங்க கட்சி உறுதுணையா இருக்கு, நம்பிக்கை இருக்கு, உறுதுணையா இருக்குன்னு சொல்லி அவங்க கூடிய சீக்கிரம் வெளியே வந்துருவாங்க. வடவேங்க கட்சி நம்பி மாற்று சமுதாயம் வரப்போகுது. நம்ம சமுதாயம் பண்ணா மாற்று சமுதாயம் வருது, வரப்போகுதுங்க.
கண்டிப்பா பெரிய மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பா வருங்க,
கண்டிப்பா சார்.
கண்டிப்பா வருங்க.
மேல் மேலும் உங்களுடைய பணிகள் சிறக்க வளர்ச்சி அடைய எங்க T1 channel மூலியமாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.